அது வந்து இந்த அட்டாக் ஃபர்ஸ்ட் டைம் அட்டாக்கும் இல்லை, மனுஸ்மிருதி தொடர்பாக அவர் பேசுறார். அது ஆக்சுவலி ஒரு கான்ஃபரன்ஸில் பேசினார் நினைக்கிறேன். அதை எடுத்துக்கொண்டு இந்து பெண்களே கேவலமாக பேசிட்டாருன்னு சொன்னாங்க. இந்து பெண்களை கேவலமாக பேசுறதுக்கு மனுஸ்மிருதியை மிஞ்சி ஒருத்தன் எழுதவே முடியாது. டிஃபென்சிவ்ல இல்லை, அஃபென்சிவ்ல இறங்கி இன்னும் மனுஸ்மிருதியில் என்ன இருக்குன்னு பேருந்து நிலையங்கள்லாம் போய் கொடுத்தாரு. ஸோ அவங்க கவுண்டர் பண்ண முடியாத ஒரு தலைவராக இருக்கிறாரு. அவங்களுக்கு ரொம்ப பெரும் எரிச்சலாக இருக்கிறாரு. அந்த நேரத்தில் பிஜேபிக்கிட்டையும் நம்முடைய காட்ஃபாதரான பிஜேபிக்கிட்டையும் நம்ம ஓனரான அதிமுகட்டையும் ஏதாவது நற்பெயர் வாங்கி விடலாம் என்கிற ஒரு கடைநிலையில் இருக்கிற ஒருத்தனுடைய அபிலாஷை அது. இது ஒரு பாயிண்ட். இன்னொன்று என்ன இருக்குன்னு கேட்டால், தமிழ்நாடு முழுக்க வழக்கறிஞர்களை திரட்டி ஒரு சாதி ரீதியான தாக்குதல். அங்கே சாதி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருந்ததா? நீ எந்த சிசிடிவி கேமரா வச்சுக்கோ, வந்து நின்னவன் ஒரு கட்சியினுடைய தலைவர் வண்டிக்குள்ள போயிட்டு கையை நீட்டுறான். எடப்பாடியுடைய வண்டிக்கிட்ட போய் கை நீட்டுவான்? அப்படி முடியுமா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் வண்டிக்கு முன்னால் போய் கை நீட்டுவானா? வேற எந்த தலைவரோ அங்கே போய் கை நீட்டுவானா? அப்போது இந்த இடத்துல கை நீட்டினா ஏன்டா அங்கே போய் கை நீட்டினேன் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு அடி விழுந்துருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன கேஸோ சொல்லுங்க. ஆனால் அதுக்கு மீறி, எல்லை மீறி திருமா வழிகாட்டினார், திருமா தான் தாக்குதலை தூண்டி விட்டார் அப்படின்னு பேசுறது இருக்குல்ல, அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு.